சற்று முன் பாஜக ஆட்சி கவிழ்ந்தது. மோடி அவசர ஆலோசனை! அதிர்ச்சியில் பாஜக தொண்டர்கள். மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் மற்றும் சிவசேனா தலைவர் ஏக்நாத் ஷிண்டே பாஜகவுடன் உள்ள கூட்டணியில் இருந்து விலகி வெளியே இருந்து ஆதரவு அளிக்கும் தீர்மானத்தை எடுத்துள்ளனர். மேலும் இந்த தகவலானது அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாற்றத்துக்கான காரணமாக ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது மத்திய விசாரணை அமைப்புகள், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ ஆகியவை விசாரணை மற்றும் அழுத்தங்களை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் கட்சி உறவினர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களிடையே அதிருப்தி சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாம். 2022ஆம் ஆண்டு உத்தவ் தாக்கரேயின் தலைமையிலிருந்த சிவசேனாவை பிளந்து 40க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களுடன் வெளியேறிய ஏக்நாத் ஷிண்டே பாஜகவுடன் சேர்ந்து மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைத்தார். பின்னர் அவர் முதலமைச்சராகவும் பதவியேற்றிருந்தார். ஆனால் கடந்த சில மாதங்களாக பாஜகவுடன் ஏற்பட்ட அரைகுறை நிலை மற்றும் அதிகார குறைபாடுகள் காரணமாக ஷிண்டே அணியில் சலனம் ஏற்பட்டுள்ளது. மத்திய விசாரணை அமைப்புகள் தொடர்ச்சியாக ஷிண்டேவின் மகன் ஸ்ரீகாந்த் ஷிண்டே உட்பட பல நெருங்கிய நபர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி விசாரணையும் நடத்தி வந்ததாம். இதுகுறித்து ஷிண்டே தரப்பானது அரசியல் அழுத்தம் என்று குற்றம் சாட்டியும் வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் பாஜகவுடனான நேரடி ஆட்சி கூட்டணியில் இருந்து விலகி வெளியே இருந்து ஆதரவு அளிக்கும் புதிய நிலைப்பாடு ஏற்கப்படும் எனவும் அந்த தீர்மானமானது கட்சி நிர்வாகத்திடம் பகிரப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அது மட்டுமில்லாமல் இதுவரை ஏக்நாத் ஷிண்டேவோ அவரது கட்சியினரோ இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் மீதான உறுதிப்படுத்தல் வரும் வரை மகாராஷ்டிரா அரசியல் நிலைமைகள் மேலும் சிக்கலடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் முன்னணி கூட்டணியில் பெரும் பின்னடைவும் புதிய அரசியல் பரிமாற்றங்களும் நிகழ வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் ஏக்நாத் ஷிண்டே பாஜகவுடனான கூட்டணியிலிருந்து உண்மையாகவே விலகுவாரா என்பதற்கு சில அறிகுறிகள் தென்படுவதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. ஏக்நாத் ஷிண்டேவின் மகன் ஸ்ரீகாந்த் ஷிண்டே உட்பட குடும்பத்தினர் மீது இடி, ஐடி, சிபிஐ போன்ற அமைப்புகள் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவது அவருக்குள் அதிருப்தி மற்றும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு நிர்வாகத்தில் முக்கியமான துறைகள் மற்றும் முடிவுகள் எல்லாமே பாஜக கைப்பற்றியிருப்பது ஷிண்டேவின் பாதுகாப்பற்ற உணர்வை தூண்டியிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறதாம். பாகுபட்ட சிவசேனாவை மீண்டும் ஒன்றிணைக்கும் சலுகைகள் பின்னணி பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக தகவல்களும் வெளிவருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பாஜகவின் முக்கிய புள்ளியான ஏக்நாத் ஷிண்டே மகாராஷ்டிராவில் உள்ள முக்கிய புள்ளிகள் மீது அதிருப்தியில் உள்ளதாக தகவல்கள் வெளியானது. இதனால் அம்மாநில முதலமைச்சருக்கும் ஏக்நாத் ஷிண்டேவிற்கும் பல மோதல்கள் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து ராஜினாமா செய்துள்ளாராம் ஏக்நாத் ஷிண்டே. இதனால் மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி இழக்கப்படும் என்றும் சூழ்நிலைகள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தியானது தற்போது மோடிக்கு பேரிழப்பாகவே பார்க்கப்படுகிறது.